நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுக்கு Kaalavin Kaavalargal சார்பாக முதல்ல இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தலைவர் இன்று போலவே என்றும் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும் அப்படின்னு இந்த நேரத்தில் இறைவனையும் வேண்டிக் கொள்கிறோம். தலைவர் இன்று தனது பிறந்த நாளை ஜெயிலர் 2 படக்குழுவினருடன் கொண்டாடி இருக்காங்க. அந்த வீடியோவை தான் சன் பிக்சர்ஸ் நிறுவனம் இப்போது ஷேர் பண்ணியிருக்காங்க. தலைவர் எப்போதுமே பிறந்த நாள் அன்னைக்கு வீட்டில் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். அது ஏன் அப்படிங்கிற காரணத்தை நம்ம பலமுறை சொல்லியிருக்கோம். இப்போ வந்து தலைவர் ஜெயிலர் 2 படப்பிடிப்பில் தனது பிறந்த நாளை கொண்டாடி இருக்காங்க. தலைவரை வந்து படத்தில் எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி தான் அவர் நிஜத்துலையும். அப்படி கேரவன்லேருந்து இறங்கி வர அந்த ஸ்டைல், அந்த மாஸ், அந்த கெத்துலாம் கண்டிப்பாக தலைவரை தவிர நிஜத்தில் யாருக்கும் வராது. படத்தில் வேணால் எல்லாம் பிஜிஎம் போட்டு மாசாக காமிக்கலாம். பட் வந்து ரியல் லைஃப்லையும் அந்த மாசாவே வாழ்கிறது அப்படின்னா அது தலைவர் Rajinikanth அவர்கள் தான். தலைவர் இன்று போல் என்றுமே மகிழ்ச்சியாக இருக்கணும். மீண்டும் ஒரு முறை தலைவருக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.